காரைக்குடி அருகில் உள்ள பள்ளத்தூர் அமைந்துள்ளது. அதற்கு அருகாமையில் சோலையாண்டவர் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் ஐயப்ப பக்தர்களால் நடத்தும் அன்னதானம் வெகு சிறப்பாக இருக்கும். இதற்கு பல ஊர்களிலிருந்தும் பொதுமக்கள், பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இதில் அன்னதானத்தில் கலந்து கொள்வார்கள்.
என்ன மட்டும்
நாங்கள் அன்னதானத்திற்காக சென்று கொண்டிருக்கிறோம்.
தலையிலே தண்ணி ஊத்தல. இவன் கூட
இங்கு
நாலு நாளா தலையில
கோயில் ஊரணியில்
இப்படியே சுத்தி வருவோம்.
நாம் நினைத்த காரியம் செயல்பட வேண்டும் என்று நினைத்து
நீ பத்திரமா வச்சுக்க.
குளியல் செய்து கோயிலில் வணங்கி பிரார்த்தனை செய்தோம் என்றால் நாம் நினைக்கும் காரியம் கைகூடும்.
இங்கே ஒரு
நினைத்தது அனைத்தும் ஜெயமாகும்.
ம் ஓகே.
பள்ளத்தூரிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில்தான் இந்த கோயில் அமைந்துள்ளது. பல நூற்றாண்டுகளுக்கு முந்தைய இந்த கோயில் பிரசித்தி பெற்ற கோயில். சோலை வளர்த்த ஐயனார். இந்த கோயிலை சுற்றி சோலை வனமாகத்தான் இருக்கும். பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாகவும் இயற்கை காட்சியாகவும் அழகாகவும் பார்க்க பல இடங்கள் கண்ணுக்கு குளிமையாகவும் இருக்கும். இந்த அன்னதானம் சிறப்பாக இந்த ஏரியாவில் மட்டுமில்லாமல் பல மாவட்டங்களிலும் இருந்தும் அன்னதானத்திற்கு கலந்து கொள்வார்கள். எல்லோரும் கலந்து கொள்ளலாம். சிவகங்கை மாவட்டத்தில் இது வெகு சிறப்பானது. பத்தாயிரம் இல்லை பதினையாயிரம் பேர்களுக்கு மேல் இது அன்னதானத்தில் கலந்து கொள்வார்கள். நல்ல சிறப்பாக ஐயப்ப பக்தர்களே இதில் பணியாற்றுவார்கள்.
நல்லா இருக்கு. குடிக்கதான் தண்ணி கொஞ்சம் தண்ணி குடுத்துக்கணும். தண்ணி இல்லை, என்ன குடிக்கணும் இதா.
ஒண்ணு எடுத்துட்டியா? எங்க பிள்ளை? எங்க எடுத்தது எங்க?